ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மாவோட பச்சை குங்குமத்தை நீ தொட்டதின் பலனாக இனி எல்லா விஷயங்களும் வெற்றிகரமாக உனக்கு கைகூடி வரும். இன்னும் கொஞ்ச நேரத்துல பல அதிசயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கதான் போகுது. சந்தேகப்படாம நம்பிக்கையோட நான் சொல்றதை முழுவதுமாக கேளு. சரியான நேரங்காலம் வரும்போது சந்தர்ப்பங்களை உனக்கு சாதகமாக்கி சகலத்தையும் நான் நடத்தி கொடுப்பேன்னு சொல்லியிருந்தேன். அப்படிதான் உனக்கான நல்லதையும் இன்றே நடத்தப் போகிறேன் என் செல்லமே. சின்ன வயசுல இருந்து நிறைய கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இப்போதான் ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சு நல்ல நிலைமைக்கு வந்து முன்னேற்றத்தை தொட போற. அப்படி இருக்கும்போது என்னடா இது இவ்வளோ கஷ்டப்பட்டும் இன்னும் பிரச்சனைகளா இருக்கே நினைச்சு மன தைரியத்தை இழந்து விடாதே. உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா நான் எப்பவுமே இருப்பேன். உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை நான் ஒருபோதுமே ஓயமாட்டேன் என் செல்லமே. நான் என்கிற ஆணவமும் அவனுக்கு மட்டும் எப்படி கிடைக்கலான்ற பொறாமையும் எனக்கு தான் எல்லாம் வேணுங்கிற பேராசையும் உனக்குள்ள இல்லாம பாத்துக்கிட்டீனா நீ நிம்மதியாக வாழலாம். எப்போதுமே எனக்கு எல்லாம் தெரியுன்ற அந்த ஆணவ குணம் இல்லாமல் எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கிறேன்னு இன்னும் நல்ல குணங்களை தெரிந்து கொள்வதற்குரிய ஆவலோட இரு. ஒரு நொடி நான் நினைச்சேனா துன்பத்தில் இருக்கும் உன் வாழ்க்கையை இன்பமாக மாத்திடுவேன் என் செல்லமே. நான் உன் கூடவே தான் இருக்கேன், நீ கவலையே படாத. இந்த பச்சை குங்குமம் வெற்றியை குறிக்கக்கூடிய குங்குமம். இதை மட்டும் நீ தொட்டுட்டேனா இனி எல்லா சந்தோஷங்களையும் நீ தொட்டு விடுவாய், வெற்றிகளையும் கூட எட்டி பிடித்திடுவாய் என்றுதான் இந்த குங்குமத்தை தொடச் சொன்னேன் என் செல்லமே. நம்பிக்கையும் தைரியமும் உனக்குள்ள இருக்கும்போது நீ நினைச்சது எப்படி நடக்காமல் போகும்? இனி ஒவ்வொரு விஷயமா நீ ஆசைப்பட்டு கேட்ட வேண்டுதல்களை உனக்கு நிறைவேற்றி கொடுத்துக்கிட்டே இருக்க போறேன். உனக்குள்ள இனி எந்த பயமோ கவலையோ வரவே கூடாது. ஏன்னா ஒரு விஷயத்தை நினைச்சு நீ பயப்படும் போது அதில் ஏதாவது ஒரு தப்பு நடந்துரும். எப்பவுமே எதிர்காலம் என்ன ஆகுமோ, கடந்த காலம் நல்லா இல்லையே நினைச்சு கவலைப்படுறதை நிறுத்திடு. உன் எதிர்காலத்தில் நிச்சயமாக இந்த வராகி அம்மா நான் இருப்பேன். என் அருள் எப்போதுமே உனக்கு இருக்கும் என் தங்கமே. எதிர்காலத்தை பத்தின எந்த பயமும் உனக்கு வேண்டாம். நம்பிக்கையோட நீ முயற்சி செய்தாலே போதும். நீ நினைச்சது அனைத்தையுமே உனக்காக நான் நடத்துவேன். எல்லாவற்றிலும் நிச்சயமாக நீ வெற்றி பெறுவ. நம்பிக்கையோட தைரியமும் உனக்குள்ள இருக்கும்போது நீ இந்த வராகி அம்மாவை மனதார வழிபடும் போது எல்லா நல்லதும் உனக்கு நடந்தே தீரும் என்பதை புரிஞ்சுக்கோ. நீ நினைச்ச மாதிரி இல்லாம வாழ்க்கை ஒரே துன்பமாகவும் கஷ்டமாகவும் இருக்கே நினைச்சு கவலைப்படாத. உன் கர்மாக்களிடம் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையை முழுவதுமாக நான் சரி செஞ்சிடுவேன் என் செல்லமே.
உன் வாழ்க்கையை சீரமைச்சு நிச்சயமாக உன்னை வெற்றி பெற வைக்கிறேன்னு இப்போதே உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீ கலங்கும்படி நான் ஒருபோதும் விட்டு வைக்க மாட்டேன். உன் மனசு கலக்கமடைவது தெரிந்ததால் தானே உன்னை தேடி வந்திருக்கேன். மாயைகளும் தேவையில்லாத விஷயங்களும் உன் கண் முன்னால வந்தாலும் அத்தனையும் தூக்கி எறிஞ்சிட்டு வராகியம்மான்னு என்னை முழுசா தேடி ஓடிவா. நாள்தோறும் என்னையே வணங்கி வழிபடுகிற உன்னை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். உனக்காக நீ கேட்ட எல்லாத்தையுமே செஞ்சு தரப்போறேன். உன் பிரார்த்தனைகளையும் நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன் என் செல்லமே. இனிமே நீ கலக்கமடையவே வேண்டாம். உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அடைவதற்கு உனக்கு துணையாக நான் இருக்க போறேன். உன் வாழ்க்கையில விழும் அடிகள் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்துதோ இல்லையோ, பின்னால தள்ளுதே நினைச்சு கவலைப்படாத. இப்படிப்பட்ட சூழலிலும் நீ என்னை நோக்கி நம்பிக்கையோடு வணங்கி வரும்போது நான் உன்னை முன்பை விட வேகமாக முன்னேறச் செய்வேன். உன்னை பத்தி இந்த வராகி அம்மா எனக்கு தெரியும். இனிமே நீ எந்த சூழ்ச்சிகளிலும் சிக்காமல் முன்னேறி போறதுக்கு உன் கைப்பிடிச்சு நானே உன்னை கூட்டிட்டு போய் வெற்றியை தொட வைப்பேன் என் செல்லமே. நீ என் மேல வச்சிருக்க அந்த பக்தி தான் இப்போது உன்னை காப்பாத்த போகுது. எவ்வளவுதான் உன்னை சரியாக புரிந்து கொண்டவர்களாக இருந்தாலும், உன் துணையாக இருந்தாலும் சரி, உன் சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, நீ அடிக்கடி அவர்களை அலட்சியப்படுத்தி அவங்க மனசு கஷ்டப்படும்படி பேசிக்கிட்டே இருந்தீனா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க உன்னை விட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் நிரந்தரமாக நீதானே பிரிவை சந்திக்கணும். எப்போதுமே யாரையுமே அலட்சியமா மட்டம் தட்டி பேசாத. அவங்க அவங்களுக்கும் உணர்வுகள் இருக்கு, அடுத்தவர்களுக்கும் நல்ல எண்ணங்கள் இருக்கு, சிந்தனைகள் இருக்கு. அவங்களும் சில விஷயங்களுக்கு ஆசைப்படுவாங்க, எதிர்பார்ப்பாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்கும் எல்லாருடைய உணர்வுகளுக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுத்து பழகு. எது செய்யறதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு செய்யப்பார் என் செல்லமே. நட்போ காதலோ, கணவனோ மனைவியோ, எந்த உறவாக இருந்தாலும் உனக்கு பிடிச்சா அவங்க உன்கிட்ட வந்து பேசணும், உனக்கு பிடிக்கலனா அவங்க உன்னை விட்டு விலகி போகணும்னு ஒருபோதும் நினைக்காதே. அவங்க உன்னை நோக்கி வரும் அளவுக்கு நீ அவர்களுக்கு அன்பை கொடு. அதே நேரத்துல உன்னுடைய செயல் பிடிக்காமலோ உன்னுடைய வார்த்தை பிடிக்காமலோ யாராவது உன்னை விட்டு விலகி போனாங்கன்னா நீ அவர்களை தேடி போகாம யாசிக்காமல் நீயாகவே உன் குணத்தை திருத்திக்கோ. காலப்போக்கில் எல்லாரும் எல்லாமும் உன்னை புரிஞ்சுக்குவாங்க என் செல்லமே. ஓடி ஓடி உழைச்சு ஓஞ்ச பிறகுதான் உனக்கு தெரியும் நீ உன் ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்தலன்னு. ஆரோக்கியம்தான் உடம்புக்கு உண்மையான செல்வம். காசு பணம் சம்பாதிச்சா மட்டும் போதாது தானே, அதை அனுபவிக்கிறதுக்கு உனக்கு வயசும் இருக்கணும், வாழ்க்கையும் இருக்கணும். சின்ன வயசுல காசு சம்பாதிக்கிறதா முக்கியம் நினைச்சு உடம்ப பார்த்துக்காம அலட்சியமா காசை மட்டுமே சம்பாதிச்சுட்டு நாளைக்கு உட்கார்ந்து அனுபவிக்கலாம் நினைக்கும் போது உடம்பும் ஒத்துழைக்காது, ஆயுளும் நிலைக்கணும் அல்லவா? நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். எப்போதுமே யார் உன்னை குறை சொன்னாலும் என்ன சொன்னாலும் உன் கொள்கைகள்ல உறுதியாக இரு. காசை சம்பாதிக்கும் போதே கொஞ்சம் அனுபவிக்கவும் கத்துக்கோ. அதுவும் நேர்மையான நியாயமான ஒழுக்கமான முறையில செலவழிக்கணும். உன்னுடைய கொள்கைகள்ல எப்போதும் இரும்பை போல உறுதியாக நீ இருக்கும்போது அந்த இரும்பை கொண்டு அடித்தாலும் உடையாத இரும்பு கோட்டை போல உன் மனசுல உன் எண்ணங்கள்ல நீ உறுதியாக இருக்கும்போது நீ நினைச்சதை நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். சும்மா காசு பணம் இருந்தா மட்டும் சந்தோஷமாக வாழ்ந்திட முடியாது. உன் மேல உண்மையான பாசம் வச்சிருக்கவங்க உன் பக்கத்துல இருந்தால்தானே சந்தோஷமாக வாழ்க்கையை ரசிச்சு வாழ முடியும். எப்பவுமே நல்ல மனிதர்களையும் நல்லது செய்பவர்களையும் நல்ல குணம் கொண்டவர்களையும் உன் பக்கத்துல வச்சுக்கோ. உன் பாசத்தை கூட பணம் தான் தீர்மானிக்குது. பணம் இருக்கிறவனை தேடி வந்து எல்லாரும் பாசம் காட்டுறாங்க. பணம் இல்லாதவன் எங்க உதவி கேட்டுருவானோ நினைச்சு சொந்த பந்தங்களும் உறவுகளும் காது தூரம் ஓடுகிறார்கள் தானே. வாழ்க்கைனா ஆயிரம் பிரச்சனைகள் வரதான் செய்யும். இருள் சூழ்ந்த பிறகு இரவு நேரங்கள்ல எப்படி நட்சத்திரம் வந்து அந்த இருளை போக்குதோ அதே போல உனக்கு வரும் பிரச்சனைகளை கண்டு நீ பயப்படாத. துணிஞ்சு போராடிக்கிட்டே இருந்தீனா அந்த இருளை விலக்கி ஒளி கொடுக்கும் நட்சத்திரனாகவும் சூரியனாகவும் நான் வந்து உன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பேன். நீ கவலைப்படாதே என் செல்லமே. உன் முயற்சிகளை தொடர்ந்து செய். என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் கடந்து போக கத்துக்கோ. உன்னை குறை சொல்றவங்க யாருமே உத்தமர்கள் இல்லை என்பதை புரிந்து நடந்து கொள் என் செல்லமே. உன்னை தவறாகவே புரிஞ்சுக்கணுன்ற எண்ணத்தோட உன்னை தப்பான ஆளாக நினைப்பவர்களிடம் போய் எதையுமே புரிய வைக்க முயற்சி செய்யாதே. ஏன்னா அவங்க உன்னை தப்பாதான் புரிஞ்சுக்கணுன்ற எண்ணத்தோட இருக்காங்க. வாழ்க்கை என்பது ஒரு முள் கிரீடம் போன்றது. அதை சரியாக கையாளாவிட்டால் உனக்கு தானே காயம் வரும். எப்போதுமே எல்லாத்தையுமே சரியாக பயன்படுத்திக்க பழகிக்கோ. நேர்மறை எண்ணத்தோட ஒவ்வொரு நாளையும் தொடங்கு. எல்லாத்துக்குமே நிச்சயம் தீர்வு இருக்கு. உன் மனசு நேர்மறை எண்ணத்தோட இருக்கும்போது தீர்வும் உடனே கிடைச்சிடும் தானே. ஆனா எதிர்மறை எண்ணங்களை நீ யோசிக்கும் போது இன்னும் இன்னும் உன்னுடைய பிரச்சனைகள் அதிகமாகும். எப்போதுமே என்ன நடந்தாலும் யார் என்ன செஞ்சாலும் மன்னிக்கும் மனப்பான்மையை உனக்குள்ள வளர்த்துக்கோ. எந்த அளவுக்கு உனக்குள் மன்னிக்கும் தன்மை இருக்குதோ அந்த அளவுக்கு பிரபஞ்சம் உன்னுடைய நேர்மறை ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கும். அதை விட்டுட்டு யாரோ ஏதோ செஞ்சாங்கன்றதுக்காக மனசுக்குள்ள அதையே வச்சுக்கிட்டு என்னைக்காவது அவர்களை தண்டிப்பதற்கு நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தீனா அது உன் மனசுக்கு தான் தண்டனையா இருக்கும். ஏன்னா கெட்டதை நீயும் எத்தனை நாளைக்கு உன் மனசுக்குள்ள சேர்த்து வச்சுக்கிட்டு சுமந்துக்கிட்டு அதை வெளிக்காட்டுவதற்கு நேரம் பார்த்துக்கிட்டு இருப்ப?
அதற்கு பதிலாக யார் என்ன செஞ்சாலும் இந்த வராகி அம்மா என்கிட்ட சொல்லிட்டு நீ மனசை அமைதியா வச்சுக்கோ. இதையே யோசிச்சுக்கிட்டு இருந்தீனா, அடுத்தவங்க செஞ்ச சொல்லையும் அடுத்தவங்களோட செய்த செயலையும் யோசிச்சுக்கிட்டே இருந்தீனா உன் மனசு நன்றாக செயல்படும் சக்தியை இழந்து தீய விஷயங்களின் பக்கம் ஆட்கொண்டு விடும் அல்லவா? நல்லதையே யோசி, நல்லவங்களை பத்தி மட்டுமே யோசி பேசு. உன் மனதுக்கு பிடித்தவர்களோடு காலத்தை இனிமையாக கழிக்க கத்துக்கோ. ஏன்னா இன்னைக்குன்றதுதான் உண்மை, நாளைக்குங்கிறது யாருக்கும் நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயம். அப்புறமா பார்த்துக்கலான்னு சந்தோஷத்தை தள்ளி வைக்காம அன்றன்றைக்கு நடக்கிற நல்ல விஷயங்களையும் சந்தோஷங்களையும் அனுபவித்து ரசிச்சு வாழ ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கை அழகானதாகவே மாறிவிடும்.